ஒரு கிளாஸில் வந்து ஒரு பொண்ணு நல்லா படிக்கிற பொண்ணாக இருக்கா, நல்லா மார்க்ஸ் வாங்குகிறா, நல்ல ப்ரில்லியண்ட்டாக இருக்கா. ஆனால் அவளுக்கு கண் வந்து நல்லா பெரிய பெரிய கண்களாக இருக்குது. அப்போ இந்த வேறு ஸ்கூல்லேருந்து இந்த ஸ்கூலுக்கு அந்த பொண்ணு வந்து சேர்றா டென்த்தில். சேர்ந்தோடனே அவளுடைய கண்கள் ரொம்ப பெருசாக இருக்கிறத பார்த்தோன்னே இந்த பிள்ளைங்கெல்லாம் முட்டைக்கண்ணி முட்டைக்கண்ணி அப்படின்னு சொல்லி கூப்பிடுதுங்க. அப்போ இவ வந்து திட்டுறா எல்லாத்தையும், யாரும் என்ன இனிமேல் அப்படி சொல்லவே கூடாது, சொன்னீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி தினமும் இது ஒரு சண்டை ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனால் இவ நல்லா ப்ரில்லியண்ட்டாக இருக்கா, நல்லா படிக்கிறா, எல்லாம் ஓகே. ஆனால் முட்டைக்கண்ணின்னு சொன்னால் மட்டும் கோவம் பயங்கரமாக வந்துடும். எல்லா கேர்ள்ஸும் பாய்ஸும் இந்த பொண்ணை வந்து படிக்கிறது இதெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு. ஆனால் அதை டீஸ் பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு. அதனால் தினமும் வந்து சண்டையும் சச்சரவுமாக வந்து போய்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு நாள் வந்து இந்த கிளாஸோட லீடரை செலக்ட் பண்ணணும், யாரை நீங்கள்லாம் சஜஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சார் கேட்குறாரு. அப்போ எல்லாம் சேர்ந்து முட்டைக்கண்ணி முட்டைக்கண்ணி முட்டைக்கண்ணின்னு கத்துறாங்க. அந்த சாரு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிடுறாரு. யார் அந்த முட்டைக்கண்ணி அப்படின்னு கேட்குறாரு. உடனே இந்த பொண்ணு எழுந்திரிச்சு நான் தான் சார் அப்படின்னு சந்தோஷமாக சொல்கிறாள். இப்போ இவளுக்கு ஒரு வெற்றி கிடைச்சோடனே இத்தனை வருஷம் நம்மளை திட்டா நம்மளை பார்த்து திட்டுற மாதிரி கேட்ட ஒரு வார்த்தை இன்றைக்கி வந்து சந்தோஷமாக இருக்குது.